உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இப்போ வரக்கூடிய நிகழவிருக்கின்ற 2025வது வருட ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 18 மே ஆரம்பிச்சு அடுத்த 1.5 வருட காலம் இந்த ராகு கேதுக்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்க போறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசிக்காரங்களுக்கு 11இல் ராகு, 5இல் கேது. எப்படி இருக்கும்? எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. லாபத்தில் ராகு இருக்கிறாரு, வேற என்ன வேணும்? போன வருஷம் நல்லா இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் நல்லா இல்லை, என்னமோ 2ல குரு வந்து கொடுப்போம்னாங்க, 11ல சனி வந்து கொட்டுன்னாங்க, எதுவுமே நடக்கலையேன்னு யோசிச்சுட்டு இருக்க அத்துணை மேஷராசிக்காரர்களுக்கும் உங்கள் கனவுகளை நனவாக்கி தரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த 2025வது வருஷம் ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கேன்னு வரவிருக்கு. திரும்ப இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு 18 வருஷம் ஆகுங்க. அவ்வளோ சூப்பரான டைம் பீரியடு மேஷராசிக்காரங்களுக்கு. கிட்டத்தட்ட 3ல குரு அமர்கிறார், பத்தாவதுக்கு 12இல் விரயஸ்தானத்தில் என்னதான் சனி போனாலும் சுப விரயத்தை கொடுக்க போகிறார். 11ஆம் இடத்தில் பெருத்த லாபத்தை கொடுப்பதற்காக ராகு தயாராக இருக்கிறார். 5ஆம் இடத்தில் கேது வந்து ஆத்ம பலத்தை அதிகரிக்க போகிறார். சோ 5ஆம் இடத்துல வரக்கூடிய கேது என்ன பண்ண போறாரு அப்படின்னா, மென்டலி உங்களை ஸ்ட்ராங் பண்ண போறாரு. அதுதான் மெதுவா புரிஞ்சுக்கணும். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இப்ப பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் எதற்கு அப்படின்னா, நீங்க சூப்பர், உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொல்றதுக்காக இல்லவே இல்லை. நீங்க எதுல கவனமாக இருந்துக்க வேண்டும், எதை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும், எதுல நீங்க சோர்வாகுவீங்க, அதுல இருந்து எப்படி மீண்டு வெளில வர்றதுன்னு சொல்றதுக்காக மட்டும்தான் ராகுகேது பெயர்ச்சிகள் சொல்லப்படுது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. What ever it is, உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் சூப்பரா இருக்குன்னா எந்த பயிற்சியை பத்தி நான் இல்லை, யார் சொன்னாலும் நீங்க கவலைப்படவே வேணாம், காலர் தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இப்போ ராகு அப்படின்ற பிளான்ட் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவர் எல்லாத்தையும் கொடுப்பாரு, நிறைய கொடுப்பாரு, கடைசியில புடுங்கிடுவாரு. கேது என்ன பண்ணுவாரு, கொடுக்கவே மாட்டாரு, குடுக்கறேன் குடுக்கறேன்னு பிலிம் காட்டி கடைசியில புலி வருது கதையா இந்தா அப்படின்னு வச்சுக்கோன்னு கொடுப்பாரு. நிறைய அனுபவங்களை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் கேது கொடுப்பாரு. அதனாலதான் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்ற மாதிரியான யூஸ்வல் கோட்டெல்லாம் இருந்தது. சோ இந்த தடவை 11ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு பிரம்மாண்டமான தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 11இல் ஒரு பாவி இருத்தல் அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு வகையான ஒரு கணிப்பு. அந்த வகையில பார்க்கும்போது அதுவும் காலபுருஷனுடைய 11ஆம் வீடு, உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நிறைய பேர் தொழில் முனைவோர் ஆக போறீங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் வந்து சொந்த தொழில் செய்வதற்கான காலம் அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே உதயமாகிறது. 5இல் கேது வருதல் என்னன்னா, முதல்ல 5ஆம் இடம் அப்படின்றதே வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு, சூதாட்டம் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் இந்த 5ஆம் இடம். அப்ப இந்த இடத்துல கேது வரும்போது என்ன ஆக போகுது அப்படின்னா, கேதுனாலே ஞானக்காரகன். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். கேதுனாலே தடை, தாமதம் அதெல்லாம் ரெண்டாவது.
கேது அப்படின்னாலே ஞானம். ஏன்னா அங்க அஸ்வினின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு மேஷராசியில், கேதுவுடைய ஆளுமை பொருந்திய நட்சத்திரம். அப்ப மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தடவை இந்த கேது என்ன ஆக போகுதுன்னா பாசிட்டிவா இயங்க போகுது. பயங்கரமான ஆத்ம ஞானம் கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நுண்ணிய அறிவு கிடைக்க போகுது. யாரெல்லாம் பிஹெச்டி படிக்கணும்னு தவிச்சிட்டு இருக்கீங்களோ அத்துணை மேஷராசிக்காரங்களுக்கும் பிஹெச்டில ஒரு கிங்காக போறீங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய இடத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. குழந்தைகளிடம் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம், தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். அதே மாதிரி சிந்தனை எங்கேயாவது வச்சுட்டு வண்டி ஓட்டுறது, சிந்தனை எங்கேயாவது வச்சு யோசிச்சிட்டே இருக்கிறது. இந்த பக்கம் ராகு வந்து நிறைய யோசி நிறைய யோசிப்பாரு, இந்த பக்கம் கேது உட்காந்து நமக்கு இதெல்லாம் தேவையா தேவையான்னு உங்களை பிடிச்சி இழுப்பாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ற மாதிரி அந்த பக்கம் குரு கரெக்டா இருக்காரு, இந்த பக்கம் விரயத்தை கொடுப்பதற்கு சனி கரெக்டா இருக்காரு. நீங்க கரெக்டா முயற்சியை மேற்கொண்டீர்களே ஆனால் இந்த வருடம் நீங்கள் குரோர்பதி ஆவது உறுதி. யாரெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ மேஷராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த 1.5 வருஷத்தை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. திரும்ப இந்த மாதிரி வர்றதுக்கு 18 வருடங்கள் ஆகும். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியும் பிரம்மாண்ட வளர்ச்சியும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். எதுல கவனமா இருக்கணும், அதுதானே முக்கியம். சிந்தனையில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் வரும், அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விவகாரங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உன்னை பார்ட்னர்ஷிப்பா வச்சு நீ தான் முதல்ல அப்படின்னு மேஷராசி சொல்லிட்டா போதும், உயிரை கொடுத்து வேலை செய்யக்கூடிய ராசி தான் மேசராசி. உங்களை இந்த மாதிரி எல்லாம் சொல்லி உங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்கிறதுக்கு ஆட்கள் ரெடியா வருவாங்க, அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் 3ஆம் இடத்தில் போய் அமரப்போகிறது. ராகுகேது பெயர்ச்சிக்கும் குருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, குரு அங்கிருந்து டைரக்டா ராகுவை தான் பார்க்க போகிறார். நான் காரகத்துவத்தோட தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். யாரெல்லாம் உங்களை தம்பி, யாரெல்லாம் உங்களை அண்ணா, யாரெல்லாம் உங்களை அக்கான்னு சொல்றாங்களோ அவங்களிடம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதனால சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சுட்டு பழகக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக உயரத்தோட உச்சத்தில் தான் இருப்பீங்க. கேது அப்படின்ற பிளானட்டை ஒரே இடத்துல வலிமை இழக்கக்கூடிய இல்ல வலிமை மிகுந்ததா பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் தான். விநாயகர்னாலே விக்னங்களை எல்லாம் களைபவர் தானே. விக்னங்கள் கொடுக்கறது யாரு? கேது தானே. அப்ப உங்களுக்கு வரக்கூடிய தடை, தாமதம், நீங்க முயற்சியில் எடுக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் வெற்றியாகணும் அப்படின்னா கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரே ஒரு கடவுள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில கண்டிப்பாக பிள்ளையார் தான். நீங்க மட்டும் இல்ல, 12 ராசிக்காரன் இந்த தடவை பிள்ளையாரை பிடிச்சாதான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். அந்த மாதிரிதான் இருக்கு. ஏன்னா காலப்புருஷனோட 5ஆம் இடத்துல வந்து கேது உட்கார்றாரு. சிந்தனை எல்லாருக்குமே ஒரு மாதிரி அப்படியே தடுமாற்றம் பண்ணக்கூடிய இடத்துல தான் வந்து கேது அமரப்போகிறார். அதனால பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதுவும் மலை மேல இருக்கக்கூடிய பிள்ளையார், உச்சி பிள்ளையார் வழிபாடு, திருச்சியில இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் வழிபாடு மேஷராசிக்காரங்களுக்கு அதி அற்புத பலனை இந்த ராகுகேது பெயர்ச்சியில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். மேஷராசி குழந்தைகளுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா பிரம்மாண்ட வெற்றியாக இருக்க போகுது. படிக்கிற இடத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் முயற்சிகள் கண்டிப்பாக தேவை. ஏன்னா 5ஆம் இடம் சிந்தனையை சொல்லக்கூடிய இடம் தான்.
அதுல வந்து கேது அமரும் போது பயங்கரமான, நான் சொன்ன மாதிரி நுட்பமான அறிவு அப்படின்றது இயல்பாவே வந்துடும். அதே சமயம் ஏண்டா படிக்கணும் அப்படின்ற மாதிரியான விரக்தியும் அங்க கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால கண்டிப்பா என்ன பண்றீங்க, படிக்கிற குழந்தைங்க ஒரு பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிட்டு இல்ல பிள்ளையார் போட்டோவை பார்த்துட்டு நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஜெயிச்சிடுவீங்க. நிறைய மேஷராசி பேர்கள் இந்த தடவை போட்டித் தேர்வில் வெற்றி அடைவதற்கான முகாந்திரங்கள் அப்படியே தெரியுது. நீங்க மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, இந்த தடவை யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கணும்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அப்படின்றது இருக்க போது. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே 5ஆம் அதிபதி உச்சத்தில் தான் இருக்கிறார். அதனால இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகி உங்களுக்கான ஒரு அரசு வேலை அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்க போகிறது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும்னா இந்த வருஷம் சூப்பரா இருக்க போகுது. யாரெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நிறைய கம்யூனிகேஷன் மூலமா நிறைய ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, குரு நாளை கமிஷன் ஏஜென்ட் தாங்க. அப்போ நிறைய பேருக்கு யாரெல்லாம் லேண்ட் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, விவசாயிகளாக இருக்கிறீர்களோ, அவர்கள் அத்துணை பேருக்கும் கண்டிப்பாக இந்த ராகு லாப ராகுவாக அமைந்து எக்ஸ்ட்ராடினரியான தொழில் வளர்ச்சியை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். யாரெல்லாம் வந்து திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு 30 வயசுல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய என் அருமை மிகுந்த மேஷராசிக்காரர்களுக்கு நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும். இதுதான் சரியான டைம் பீரியட். திரும்ப நீங்க இந்த மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்னா 30 வருஷம் வெயிட் பண்ணணும். நான் இருக்கிற 4 பொசிஷனையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா 30 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க இப்ப ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க கோடீஸ்வரனாகத்தான் இருக்க போகிறீர்கள். அதுதான் உண்மை. கிட்டத்தட்ட உங்க சந்ததிகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த லாபத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்டமான லாபத்தை. ராகு எப்பயுமே விரிவடையக்கூடிய கிரகம் நான் சொன்ன மாதிரி. அப்ப என்ன லாபமும் விரிவடைய போகுது. நீங்க சும்மா எஃபெக்ட் போட்டாலே உங்களுக்கு வந்து பயங்கர லாபத்தை கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் இருக்க போகுது. இத்தனை நாள் மேஷராசிக்காரங்க அலையோ அலைன்னு அலைஞ்சிருப்பீங்க, எஃபெக்ட் எஃபெக்ட்னு போட்டே இருப்பீங்க. ஆனா அதுல ஏதோ ஒரு தடை தாமதம் வந்துட்டே இருக்கும். ஆனா இந்த தடவை நீங்க போடக்கூடிய சிறு முயற்சியே உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க 50 வயதிலிருந்து 55 வயதை சேர்ந்த மேஷராசிக்காரர்களா இருந்தால் கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. 5ஆம் இடம் சொல்லக்கூடிய வயிறு, இதயம் இது சம்பந்தப்பட்ட இடத்துல மேஷராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கான டைம் பீரியட்லாம் இருக்கு. அதனால தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க. நீங்கள் 60 வயதிலிருந்து 70 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களா இருந்தால் உங்களுடைய பேரப்பிள்ளைகளுடைய அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய மிகப்பெரிய நீங்கள் இதுவரைக்கும் சேர்த்து வைத்திருந்த கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கைகூடி வரப்போகிறது. ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை யாரெல்லாம் வந்து சுயதொழில் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்றீங்களோ, யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகி இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் சீருடை பணி செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ எல்லாருக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்றது கண்டிப்பா காத்திருக்கு. மேஷராசிக்காரங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த ராசி பலனையும் கேட்காம உங்க வேலையை செவ்வனே அஸ்யூஷுவல் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ஆசி வழங்குவதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். லாபகுரு உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்காக மட்டுமே காத்திருக்கிறார். மே மாதத்திலிருந்து விஸ்வரூப வெற்றி கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு.